ஆனைக்கோட்டை கூழாவடி பகுதியில் இருக்கின்ற ஒரு வாகன விற்பனை நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். இல்லுகள் ஒரு டேமேஜ் இல்லை, பக்கிலும் இல்லை. இந்த CB set extreme motor cycle 1,60,000 ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்ய உள்ளார்கள். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள ஆனைக்கோட்டை கூழாவடி பகுதியில் இருக்கின்ற ஒரு வாகன விற்பனை நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளஸர் நிற்கிது, மற்றது ஆக்டிவா வந்து நிற்கிது, மற்றும் சிபி செட் வந்து நிற்கிது. 3 மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த மோட்டார் சைக்கிள் என்னென்ன விலைகள் அது தொடர்பாக தான் இந்த காணொலிகளிலே பார்வையிட போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மோட்டார் சைக்கிள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஆனைக்கோட்டை பகுதியிலே விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது நிற்கின்ற மோட்டார் சைக்கிளை பார்க்க போகிறீங்கள். BAZ 9813 இலக்கத்தகடுடைய பிளஸர் மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிளஸர் மோட்டார் சைக்கிள் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் பார்த்து நேரடியாக பாருங்கோ. மற்றது டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. கொஞ்சம் தேஞ்சி இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லை. அவையில் இப்போத்தைய விலைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மோட்டார் சைக்கிள் நிற்கிது. இந்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக இருக்குது. பாடசாலை மாணவர்களை ஏற்றி இறக்குவதற்கு, தண்ணி அள்ளுவதற்கு மற்றும் வியாபாரத்திற்கு மரக்கறிகள் கொண்டு போவதற்கு அண்டு வயது போன ஆட்களும் ஓடக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அதனுடைய பின்புற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறேன். பொடியெல்லாம் நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. பின்னுக்கெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். சீட்டெல்லாம் ஒரு பழுதும் இல்லை பாருங்க, பழுதும் இல்லை. மற்றது அப்படி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன்னு சொல்லி பார்ப்போமானால் இது பார்த்தீங்க சொன்னால் 51,476 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் மோட்டார் சைக்கிள் நல்ல செல்ஃப் ஸ்டார்ட் தான், நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. கண்ணாடி ஒரு உடைவும் இல்லை. பின்புற பகுதியை பார்க்குறீங்க, சைலன்சர் ஒரு டேமேஜும் இல்லை. சைட் பகுதியில் வலது பக்கத்தில் சைட்டில் ஒரு உடைவும் இல்லை பாருங்கோ. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது மோட்டார் சைக்கிள். ஒருக்கா ஸ்டார்ட் அடிச்சு பார்க்குறோம் பாருங்கோ.
செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டர் சைக்கிள். மற்றது சிக்னல் எல்லாம் நல்லா எரியுது. மற்றது இது நல்ல கண்டிஷனாக இருக்குது. பேட்டரி எல்லாம் நல்ல ஒரு ஸ்டார்ட்டிலே அடிக்குது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 2,90,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் VGL 8066 இலக்கத்தகடுடைய அவிட்டர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல வெள்ளை நிறத்துடன் ஒளிமயமாக இருக்குது. நல்ல மோட்டர் சைக்கிளாக. டயர் கொஞ்சம் மட்டும்தான் பாருங்கோ, பார்த்து கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் ஒருக்கா நேரடியாக வந்து ஓடி பார்த்து நல்ல மாடலாக தான் நிற்கிது பாருங்க. ஒரு பார்வைக்கும் நல்ல கண்டிஷனாக நிற்கிது. பின்புற பகுதியை பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் அந்த அவிட்டர்ன்னு சொல்லி அந்த அந்த மாடல் எழுதி இருக்குதுன்னா, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் எல்லாம் நல்ல ஒரு உடைவும் இல்லை. மற்ற கீழே பார்த்தீங்கன்னா சில்லுகள் ஒரு டேமேஜ் இல்லை, பக்கிலும் இல்லை. பாருங்க, டயரும் ஒரு முக்காத்திட்டம் நல்லா இருக்குது. நல்லா கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. மோட்டர் சைக்கிள் VGL 8066 இலக்கத்தோடைய அவிட்டர் மோட்டர் சைக்கிளினுடைய பின்புற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சைலன்சர் ஒன்றும் ஒட்டு இல்லை, ஒட்டு ஒன்றும் இல்லை. டயரும் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது, புதுசு மாதிரி தான் நிற்கிது. இப்போ எல்லாம் மோட்டர் சைக்கிள் எல்லாம் சரியான விலை. ஆனால் இந்த விலைக்கு ஏற்ற மாதிரி நல்ல மோட்டர் சைக்கிள் நல்ல ஒரு பொறுமதியாக நிற்கிது. சீட் கவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் கவரும் நல்ல கண்டிஷனாக தான் கிடக்கு பாருங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மரக்கறிகள் மற்றும் தண்ணிகள் அள்ளலாம். பாடசாலை மாணவர்களை ஏற்றி இறக்குவதற்கு இதில் நீங்கள் மரக்கறிகள் கொழுவி விடலாம். இதில் கொழுவி விட்டால் விழாது. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது இப்போ அந்த மோட்டார் சைக்கிள். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கிறான்னு சொன்னால் 66,792 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனாக நிற்கிற அவிட்டர் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்ணாடியும் ஒரு உடைவும் இல்லை. நல்ல பார்வைக்கெல்லாம் நல்ல மோட்டர் சைக்கிளாக இருக்குது. பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் இது நல்ல மோட்டர் சைக்கிள். முன்னுக்கு டயரை பார்க்குறீங்க, டயரும் நல்ல கண்டிஷனாக நிற்கிது.
அப்படி நல்ல மோட்டர் சைக்கிள் ஒரு உடைவும் இல்லை பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட் பட்டு விழுந்து அப்படியும் இல்லை, ஒரு நல்ல அமைப்பாக நிற்கிது, நல்ல ஒரு உடைவும் இல்லாமல். அந்த மோட்டர் சைக்கிளுடைய விலையானது பார்த்தீங்க சொன்னால் 4,60,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த வெள்ளை நிறத்தினுடைய அவிட்டர் மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஒரு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
இல்லை, இருக்கு இருக்கு.
நல்ல கொண்டிஷனாக நிற்கின்ற கொண்டா அவிட்டர் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிக்னல் எல்லாம் நல்ல கொண்டிஷனாக, நல்ல பேட்டரியெல்லாம் நல்ல சார்ஜ், நல்ல கொண்டிஷனாக இருக்குது. உள்ளுக்கு டிக்கி எல்லாம் இருக்குது. புலசரும் அப்படி தான், புலசரும் டிக்கி கிடக்கு. உள்ளுக்கு நீங்கள் பொருட்களை வைக்கலாம். அதே மாதிரி தான் இந்த அவிட்டர் மோட்டர் சைக்கிளும் ஹீரோ ஹோண்டா அவிட்டர் மோட்டர் சைக்கிளுக்கும் டிக்கி எல்லாம் இருக்குது. அதுக்குள்ள நீங்கள் மரக்கறிகள் பொருட்களை வச்சு கொண்டு போகலாம். இந்த கொண்டா அவிட்டர் மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்ல விலையானது 4,60,000 ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி இன்னும் குறைச்சி வாங்கலாம். நல்ல மோட்டார் சைக்கிள். அடுத்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் VW 6665 இலக்கத்தோடைய CB set extreme motor cycle தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. டயர் எல்லாம் நல்ல கொண்டிஷன் பாருங்கோ. மற்றது நீங்கள் நேரடியாக பார்த்து நல்ல மோட்டர் சைக்கிள் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. இடது புறத்தில் பாருங்க சிபி செட்டண்டலி இருக்குது. மற்ற இன்ஜின் எல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. ஸ்டார்ட் அடித்து பார்த்து நாங்கள் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. மற்ற ஒரு கரல் பிடிச்சி துரு பிடிச்ச மாதிரி இல்லை மோட்டர் சைக்கிள். டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டயரு பாருங்க, புது டயர் அப்படி வெட்டி வெட்டி இந்த மாதிரி கிடக்கு பாருங்க. நல்ல கொண்டிஷனாக தான் பின்புற பகுதி இருக்குது பாருங்க. ஒரு உடைவும் இல்லை, சிக்னல் எல்லாம் வேலை செய்யும். மற்றும் ஒரு உடையும் இல்லை. நல்ல சொக்கச்சோரெல்லாம் நல்ல சொக்கச்சோர், டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து இது என்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதைச்சி பேசி, ஓனரோட கதைச்சி பேசி விலை குறைச்சி இன்னும் எடுக்கலாம். இன்ஜின் பகுதியை பார்க்குறீங்க, இன்ஜினும் நல்ல அமைப்பாக கண்டிஷனாக தான் நிற்கிது. ஆனால் இந்த விலைக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லலாம். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,65,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை, சிபி செட் மோட்டர் சைக்கிளை விற்பனைக்கு செய்ய உள்ளார். ஆனால் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்கள் மோட்டர் சைக்கிள். ஒரு பழுதும் இல்லாமல் ஒரு ஸ்டார்ட் அடித்து பார்ப்போம்.
கட் பண்ணி போட்டு எடுக்கவா? ஆ?
கட் பண்ணிட்டு. நல்ல கண்டிஷனாக நிற்கும் சிபி செட் எக்ஸ்ட்ரீம் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல ஒரு செல்ஃப் ஸ்டார்ட், ஒரு ஸ்டார்ட்டிலே ஸ்டார்ட் ஆகுது. நல்ல கண்டிஷனாகவும் சிக்னலும் நல்லா வேலை செய்யுது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,65,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை விற்பனை செய்ய உள்ளார். அது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கிறோன்னு சொல்லி பார்த்தோமானால் 87,876 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனாக காணப்படும் சிபி செட் எக்ஸ்ட்ரீம் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். 1,65,000 ரூபாய் பெறுமதிக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் நேரடியாக வந்தால் இங்கே மலிவான விலையில் இன்னும் குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வாகன வீடியோ சம்மந்தப்பட்ட வீடியோகள் போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு தருவீங்கள் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ச்சியாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.